Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான லஞ்ச் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா போதும், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வாரத்தில் நாலு நாள் இந்த லஞ்சு தான் செய்வீங்க. அப்புறம் இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா ரெண்டு முறை அலசிட்டு அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அரிசி ஊறட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி உருண்டையை எடுத்து வச்சுருக்கேன். அதை பிரித்து போட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர், அரிசி எடுத்தோம்ல அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. புளியும் ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த லஞ்சு செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கங்க. சேர்த்து இப்போ கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. நல்லா அந்த எண்ணெயிலே கடலைப்பருப்பு செவந்து வரட்டும். இது மாதிரி ஓரளவுக்கு செவந்து வந்ததும் இதோட உரிச்ச பூண்டு ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்துக்கங்க. சின்னதாக இருந்ததுன்னா பத்து சேர்த்துக்கங்க, பெருசாக இருந்ததுன்னா ஒரு அஞ்சாறு சேர்த்திங்கன்னா போதும். கூடவே ஒரு இஞ்சி அளவுக்கு இது மாதிரி நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கூடவே நாலு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கங்க. இந்த ரைஸில் நம்ம மிளகாய் தூள்லாம் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகாயோட காரம் தான். அதனால் நாலு மிளகாயை கீரி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கங்க. பச்சை மிளகாய் பூண்டு ஓரளவுக்கு வதங்கினதும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. பொடிசாக கட் பண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வெங்காயத்தையும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கங்க. நல்லா இது மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸில் பஜ்ஜி மிளகாயை உள்ளே இருக்க விதையை எடுத்துட்டு கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இது மாதிரி பஜ்ஜி மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி பரவாயில்ல. நான் இந்த சைஸில் தான் பஜ்ஜி மிளகாய் ஒன்று உள்ளே இருக்க விதையை எடுத்துட்டு மிளகாய் மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஊற வச்சுருந்தோம். அதை நல்லா கரைச்சி எடுத்து ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசல் ஊற்றிக்கங்க.
எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசலும் அரை கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணீர் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். நல்லா கலந்துட்டு இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு ஊற வச்ச அரிசியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ கலந்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் த ஊற வச்ச அரிசியை தண்ணீரை ஒட்ட வடியை விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளாக செய்யக்கூடிய டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈஸியான லஞ்ச் ரெடி ஆகிடும். அரிசி கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் இருந்ததுன்னா சேர்த்துங்க. இல்லை புதினா கூட நீங்கள் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு விசில் வரவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ரெண்டு விசில் வந்தால் போதும். விசில் வரும்போதே நல்ல மணமாக இருக்கும். இப்போ விசில் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். வீட்டில் காய்கள்லாம் இல்லாதப்ப இது மாதிரி சிம்பிளாக சட்டுன்னு சுலபமாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாங்க. அதிக டைம் எடுக்காது. இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி கொஞ்சமாக தூவிட்டு கலந்து சுட சுட பரிமாறி பாருங்கள். இன்னொரு தட்டு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த லஞ்ச் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கெல்லாம் அருமையாக இருக்கும். சைட் டிஷ்லாம் எதுவுமே பெருசாக தேவைப்படாது. அப்படியே சாப்பிடவே சூப்பராக இருக்கும். இந்த ஈஸியாக செய்யக்கூடிய லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.